அது நான் சொல்றது ஜானோன்னு நெல்லு. இந்த இந்த அறுநூறு கோடி எழுநூறு கோடி எல்லாம் என்னன்னா ஆலமரம் ஆத்தமரம் மாதிரி என்னைக்கா கொஞ்சம் வெயிலுக்கு போய் எப்படி தங்கிக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல கிடையாது அது. அதனால சின்ன பட்ஜெட்ல நல்ல தரமான படங்களை கொடுக்குற அந்த எதிர்பார்ப்பு இருக்கு சமுதாயத்துக்கு கொடுக்குறாங்க, இன்னைக்கும் கொடுக்குறாங்க. அந்த வகையில கௌதமனுடைய படைப்புகள் வரவேற்கிறேன். ரெண்டாவது, கௌதமனுக்கு ஒரு மண் வாசனை இருக்கு. ராஜகிரண் இருக்கார் இல்லையா, நீ மறுபடியும் சொல்ற ராஜகிரண் சார் மாதிரி. சீமான் இங்க வாப்பா, நீ வாப்பா, நீ வா, என்ன இது? உட்காரு. அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய படங்களை வர்றது நான் தப்புன்னு.